தினம் ஒரு கதை. நீங்கள் கதையை என்ன பார்க்க போகிறோம் கேட்டிங்கன்னா, அருமையான கதையை பார்க்க போகிறோம். உங்களுக்கு பெரிய வந்து ஒரு காடு மாதிரி இருக்குது. அந்த காட்டில் வந்து நிறைய நிறைய பெரிய பெரிய மரங்கள்லாம் இருக்குது. ஏன்னா காடுனாலே நிறைய மரங்கள் இருக்கும். அதில் வந்து சின்ன மரம், பெரிய மரம்லாம் வந்து நிறைய மரங்கள் இருக்கலாம். அப்போது திடீர்னு பார்த்திங்கன்னா அந்த மரங்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு மீட்டிங் மாதிரி வைக்குது. என்ன மீட்டிங்னா, இது இந்த மரத்தில் யார் வந்து பார்த்தீங்கன்னா காட்டில் யார் உயர்ந்த மரம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்குது. அப்போ வந்து ஒவ்வொரு மரம் நான் தான் பெருசு, நான் தான் பெருசு, நான் தான் பெருசுன்னு சொல்லி அவங்க அந்த மரத்தை தன் பெருமையாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சைலண்டும் இல்லாமல் அமைதியாக கீழே பார்த்தீங்கன்னா இந்த செடி தெரியுமா உங்களுக்கு, நாணல்னு சொல்லுவாங்க. செடிகள்லாம் கீழே இருக்குது. அது பாட்டில் அமைதியாக இருக்குது. மரத்துக்கு நமக்கு சம்மந்தம் இல்லை, எதுக்கு அவங்க கூட நம்ம போட்டி போட்டு அப்படின்னு அமைதியாக இருக்குது. அப்போ வந்து இந்த அமைதியாக இருக்க பார்த்துட்டு அந்த மரங்களுக்கு, ஏப்பா நாங்களாம் இவ்வளோ பெரிய சண்டை போட்டிருக்கோம், மீட்டிங் ஓடிட்டு நீங்களாம் அமைதியாக இருக்கீங்களா, என்ன விஷயம், ஏன் நீங்களாம் வந்து என் கூட இந்த மீட்டிங்கில் கலந்துக்க மாட்டீங்களா அப்படின்னு அந்த மரங்கள்லாம் வந்து அந்த இந்த நாணல் புல்லை பார்த்து கிண்டல் பண்ணி கேட்குது. அப்போ இந்த நாணல் அந்த புல் சொல்லுது, நீங்கள் வந்து மரங்கள்லாம் மீட்டிங் போட்டிருக்கீங்க, அந்த மீட்டிங்கில் நாங்கள் வந்து கலந்து காட்டினேன், உங்களவுக்கு நாங்கள் வந்து பெரியவங்க இல்லை, நாங்கள் வந்து சின்னவங்க அப்படின்னு சொல்லுது. ஏப்பா சின்னவங்க நீங்கள் இருந்தாலுமே நாங்கள் உயரமாக இருக்கிறோம், எங்களால் தான் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுது. அந்த நாணல் வந்து அதுக்கும் எதுவும் சொல்லாமல் அமைதியாகவே இருக்குது. அப்போ வந்து நாணல் இப்படியே அமைதியாக இருக்குது. காலங்கள் போயிட்டே இருக்குது. பருவநிலை காற்று எல்லாம் மாறும்போது ஒரு பெரிய ஒரு புயல் காற்று வந்து திடீர்னு உருவாகுது. அந்த பெரிய புயல் காற்று பார்த்திங்கன்னா இந்த தன்னை நான் தான் பெருசு, நான் தான் பெருசுன்னு சொல்லி நிறைய பெரிய பெரிய மரங்கள்லாம் வந்து கம்பீரமாக இருந்து சொல்லிச்சோ, அந்த மரமெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த காற்று வரும்போது கம்பீரமாக நின்னதுனால காற்று வந்து புயல் காற்றுல வந்து சூறாவளி பார்த்திங்கன்னா ரொம்ப பயங்கரமாக வந்து இருக்கும். அதனுடைய வேகம் பார்த்திங்கன்னா மணிக்கு 50 கிலோமீட்டர், இந்த 70 கிலோமீட்டர், 100 கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கும். அப்போ அந்த மரத்தை தாக்க முடியல, தாக்கு பிடிக்க முடியல. நிறைய மரங்கள்லாம் பார்த்திங்கன்னா வேரோடு சாஞ்சு போச்சு. ஆனால் அந்த காற்று அடிக்கும்போது நாணல் என்ன செஞ்சது பார்த்திங்கன்னா, அது தரையில் வந்து கீழே வந்து அப்படியே படிஞ்சு அந்த புயல் காற்று போன பிறகு அந்த நாணல் நிமிந்துருச்சு. அப்போ இந்த ஒரு சில மரங்கள் பார்த்திங்கன்னா அந்த பாதி சாஞ்சி பாதி சாயாமல் நிறைய வந்து பாதிக்கப்பட்டு இருந்துச்சு அந்த புயல் காற்று போன பிறகு. அப்போது அந்த மரங்கள்லாம் சொல்லிச்சு, நாணலே நீ எப்படி ஒரு துளி கூட உனக்கு சேதம் இல்லை, நீ வந்து காற்று அடிக்கும்போது பார்த்திங்கன்னா நீ கீழே வந்து தரையில் வந்து படுத்துக்கிட்ட, காற்று போன பிறகு நீ அப்படி நின்றுக்கிட்டியே, உனக்கு ஒரு ஒரு எள்ளளவு கூட உனக்கு பாதிப்பு இல்லையே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆச்சரியமாக எல்லா மரங்களும் கேட்டுச்சாமா. அதாவது பார்த்திங்கன்னா அந்த விழுந்த மரங்கள் இல்லாமல் அந்த விழாத மரங்கள் அப்படியே தாக்கு பிடிச்சி பாதி விழுந்து பாதி சாஞ்சு சாயாமல் இருக்கும் அந்த மரங்கள் கேட்டுச்சாமா. அப்போ இந்த நாணல் சொல்லிச்சாமா, நீங்கள் மரங்கள் நீங்களாம் ஒன்று சேர்ந்து மீட்டிங் போட்டியா, உங்களுக்குள்ளே விட்டு கொடுக்க மனப்பான்மை இல்லை. நான் அப்படி இல்லை, காற்று வந்துச்சு, அந்த காற்றுக்கு வழி கொடுத்தேன், விட்டு கொடுத்தேன், கீழே சாஞ்சு அந்த காற்றுக்கு போகிறதுக்கு வழி கொடுத்தேன், அதனால் காற்று கடந்து போயிடுச்சு, காற்று கடந்து போன பிறகு நான் நிமிர்ந்து நின்னேன், அதனால் நான் வந்து இன்னும் தொடர்ந்து வாழ்கிறேன். ஆனால் நீங்கள் அப்படி இல்லை, விட்டு கொடுக்க மனப்பான்மை இல்லாமல் நான் தான் பெருசு, நான் தான் பெருசு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எதிர்த்து நின்னீங்க, நீங்கள் வேரோடு சாஞ்சிட்டீங்க. அதனால தான் நம்ம இதேமாதிரி வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து அநேக இடத்துல வந்து நம்மளுடைய நான் தான் பெருசு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஃபுல்லாக நம்ம வந்து எஃபெக்ட் போட்டு நிற்கிறோம். அப்படி செய்யக்கூடாது. வாழ்க்கையில் நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா பணிஞ்சு நம்ம போகும்போது வாழ்க்கையில் அநேக வாய்ப்புகள் நம்ம வந்து பெற முடியும். மீண்டும் ஒரு கதையில் சந்திக்கலாம்.